அன்னை மரியின் அன்பு பக்தர்களுக்கு என் இனிய வணக்கம். மே மாதத்தினை துவங்கியுள்ள நாம் அன்னை மரியாளுடைய வணக்க மாதத்தினை சீரும் சிறப்புமாக எல்லா இடங்களிலும் சிறப்பித்து கொண்டாடி கொண்டு வருகின்றோம். இந்த நாட்களில் ஒரு குடும்பமானது அன்னை மரியாளுடைய இந்த வணக்க மாதத்தினை 100 ஆண்டுகளுக்கு மேலாக தலைமுறை தலைமுறையாக இடைவிடாது தங்களுடைய இல்லத்தில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு காரணம் அவர்களுடைய முன்னோர்களுக்கு அன்னை மரியாள் ஏற்படுத்திய ஒரு மாபெரும் புதுமை. அந்த புதுமையை பற்றியும் இவர்களுடைய வணக்க மாத பக்தி முயற்சியினை பற்றியும் இந்த காணொளியில் நாம் காண்போம். ஏறக்குறைய 100 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை ராயப்பேட்டை பகுதியில் உள்ள ஆல்ஸ் தோட்டத்தில் வாழ்ந்து வந்தவர் சலேத் மேரி எனும் சகோதரி. அன்னை மரியாள் மீதும் ஆண்டவர் இயேசுவின் மீதும் அதிக விசுவாசமும் பக்தியும் கொண்டவர் இவர். இவருடைய மகன் ஒரு நாள் இரவு நேரத்தில் தண்ணீர் குழாய்க்கு சென்று வருகிறேன் என்று விட்டு செல்கிறார். நீண்ட நேரமாகியும் பிள்ளை வராத காரணத்தினால் அந்த தாய் பிள்ளையை தேடிக்கொண்டு வெளியே செல்கிறார். இது நடந்தது மே மாதத்திற்கு ஒரு 4 நாட்கள் முன்பாக. தேடிக்கொண்டிருந்த தாய்க்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. அவருடைய பிள்ளை தண்ணீர் குழாய்க்கு அருகில் மயங்கிய நிலையில் சுயநினைவின்றி கிடந்தார். அந்த காலகட்டத்தில் தன்னுடைய மகனை ஏதோ ஒரு தீய சக்தியோ பேய் பிசாசு அடித்து விட்டது என்று எண்ணிக்கொண்டு அந்த தாய் மிகவும் பதறி போகின்றார். என்ன செய்வது என்று குழம்பி போகின்றார். உடனே தன்னுடைய குழந்தையை தூக்கி கொண்டு தன்னுடைய வீட்டில் உள்ள தேவமாதாவினுடைய சுரூபத்தின் காலடியில் கிடத்தி, அன்னை மரியே, என்னுடைய குழந்தையை நீதான் காப்பாற்ற வேண்டும், என்னுடைய குழந்தைக்கு நீ மறுவாழ்வு கொடுக்க வேண்டும் என்று கண்ணீர் விட்டு அழுது ஜெபிக்கின்றார். அப்படி என்னுடைய குழந்தையை நீ காப்பாற்றினால் நானும் எனக்கு பின்வருகின்ற என்னுடைய தலைமுறையும் மே மாத வணக்க மாத பக்தி முயற்சியினை சிறப்பாக உமக்கு ஏறெடுப்போம் என்றும் உம்முடைய பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்வோம் என்றும் நேர்ச்சை செய்து கொள்கின்றாள். தன்னை தேடி வந்தவர்களை கைவிடாத தேவ அன்னை அந்த தாயினுடைய மன்றாட்டையும் அன்றைய நாளில் செவிமடுக்கின்றார். அந்த குழந்தையும் உடனே கண் விழித்து பார்க்கின்றது. சந்தோஷமடைந்த தாய் அன்னை மரியாளுக்கு நன்றி செலுத்துகின்றார். தாம் நேர்ந்து கொண்டபடியே அன்னை மரியாளுக்கு வணக்க மாத பக்தி முயற்சியினை எடுக்கின்றாள். ஏழைகளுக்கும் அன்னை மரியின் பக்தர்களுக்கும் அன்றைய காலகட்டத்திலேயே பெரிய அளவில் உணவு சமைத்து அன்னதானம் செய்கின்றாள். அன்றைய நாள் மட்டுமல்ல, அன்று தொட்டு இன்று வரை இவருக்கு பின்வருகின்ற இவருடைய குடும்பத்தினர் அனைவரும் இந்த பக்தி முயற்சியினை இடைவிடாது செய்து கொண்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் இவர்களுடைய இல்லத்தில் அன்று அந்த சலேத் மேரி என்பவர் பயன்படுத்திய அதே மாதா சுரூபத்தினை இன்றைய நாள் வரை கொண்டு அன்னை மரியாளுக்கு அலங்காரம் செய்து அன்னை மரியினுடைய இந்த வணக்க மாத பக்தி முயற்சியினை இடைவிடாது கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள்.
பணியின் நிமித்தமாகவும் பல்வேறு காரணங்களுக்காகவும் இவர்களில் சிலர் பல இடங்களில் வாழ்விடம் அமைத்துக் கொண்டாலும், இந்த மே மாதத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்து அன்னை மரியாளுக்கு தங்கள் முன்னோர்களுக்கு அவள் செய்த புதுமையின் காரணமாக நன்றியினை தெரிவிக்கும் வண்ணம் இந்த வணக்க மாத பக்தி முயற்சியினை இடைவிடாது கொண்டாடி கொண்டு வருகின்றார்கள். ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அன்னதானமும் செய்து கொண்டு வருகின்றார்கள். தன்னுடைய முன்னோர்களுக்கு அன்னை மரியாள் செய்த மாபெரும் புதுமைக்காக இன்றளவும் இடைவிடாது நன்றி செலுத்தி அந்த சலேத் மேரி எனும் தாய் செய்து கொண்ட நேர்ச்சை செயலை இன்றளவும் இந்த குடும்பம் கடைபிடித்து அன்னை மரியாளுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் சாட்சியாக அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாமும் அன்னை மரியாள் மீது உண்மையான நம்பிக்கை வைத்து இந்த வணக்க மாதத்தில் அன்னை மரியாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்வோம். அன்னை மரியாளிடம் நம்முடைய ஜெபங்களை ஏறெடுப்போம். தன்னை நாடி வந்தவர்களை ஒருபோதும் கைவிடாத அன்னை நம்முடைய ஜெபங்களையும் மன்றாட்டுகளையும் கண்டிப்பாக செவிமடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு இந்த வணக்க மாத பக்தி முயற்சியினை கடைபிடித்து இந்த குடும்பத்தினைப் போலவே நாமும் அன்னை மரியாளுக்கு சாட்சிகளாக விளங்குவோம். அன்னை மரியாளை நோக்கி நாம் எழுப்பும் ஒவ்வொரு மன்றாட்டும் புகழ்பாக்களும் எல்லாம் வல்ல இறைவனை மகிமை அடைய செய்வதற்காகவே என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.